ஓசூர் அருகே மருத்துவம் பார்த்த போலி மருத்துவர் கைது. ஓசூர் அருகே மருத்துவம் படிக்காமல் கிளினிக் வைத்து ஆங்கில வைத்தியம் பார்த்ததாக பட்டதாரியை கைது செய்து விசாரணை. முதன்மை மருத்துவர் நடவடிக்கை. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஓரு வயதான விஸ்வநாதன் ஓசூரில் உள்ள பாகலூர் சாலையில் தங்கி மருத்துவம் படிக்காமல் கதிரேப்பள்ளி பகுதியில் கிளினிக் நடத்தி வந்ததாக மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் சென்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட இணை இயக்குனர் உத்தரவின் பேரில் ஓசூர் அரசு மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் லக்ஷ்மி ஸ்ரீ, ஓசூர் சரக மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் ராஜீவ்காந்தி தலைமையிலான மருத்துவ குழுவினர் கதிரேப்பள்ளியில் உள்ள அவரது கிளினிக்கில் சோதனை செய்தனர். அப்போது எம்எஸ்சி பட்டதாரியான விஸ்வநாதன் மருத்துவம் படிக்காமல் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது தெரிந்தது. அதனை அடுத்து மருந்து மாத்திரைகளை மருத்துவ குழுவினர் பறிமுதல் செய்து கிளினிக்கிற்கு சீல் வைத்தனர். விஸ்வநாதனை ஹட்கோ போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இவர் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புக்கசாகரம் பகுதியில் மருத்துவ சிகிச்சை அளித்ததாக கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் ஒசூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் முதன்மை மருத்துவர் அலுவலராக பணிபுரிகிறேன். நேற்றைய தினம் அஹ், இணை இயக்குனர் கிருஷ்ணகிரி அவர்கள் மற்றும் கலெக்டரின் அறிவுரையின் பேரில் அஹ், நாங்கள் போலி டாக்டர் அஹ், இருப்பதாக தகவல் வந்ததன் அடிப்படையில் கதிரேப்பள்ளி, அஹ், பேராண்டப்பள்ளி அருகே உள்ள கதிரேப்பள்ளியில் அம், இணை இயக்குனர் கிருஷ்ணகிரி அவர்களுடைய மற்றும் ஒசூர் மருத்துவமனையின் அடிப்படையில் ஒரு குழு சென்று ட்ரக் இன்ஸ்பெக்டருடன் சென்று அங்கு கதிரேப்பள்ளியில் விஆர் மெடிக்கல்ஸ் என்னும் அஹ், விஸ்வநாதன் என்பவர் எம்பிபிஎஸ் படிக்காமல் அல்லோபதி மருந்துகளை உபயோகப்படுத்தி இன்ஜெக்ஷன், குளுக்கோஸ் முதலியவற்றை செலுத்து செலுத்துவதை கண்டுபிடித்தோம். அஹ், பாதியை யூஸ் பண்ண சிரிஞ்சுகள், அஹ், மருந்துகள், ஜென்டாமைசின், ஆன்டிபயாட்டிக்ஸ், உயர்ந்த ரக மருந்துகள், சப்போஸ்டரிஸ் எல்லாம் அஹ், தவறான அடிப்படையில் உபயோகிப்பதை கண்டுபிடித்து அஹ், அதை விஏஓ மற்றும் எல்லோ போலீஸுக்கு தகவல் கொடுத்து அஹ், போலி டாக்டரை அரெஸ்ட் செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியன் மெ மெடிக்கல் கவுன்சில் அடிப்படையில் ஃபோர் டுவெண்ட்டி, ஃபோர் செவன்டீன் அந்த அடிப்படையில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இவ்வாறு எங்காவது போலி டாக்டர் இருந்தால் கவர்மெண்ட்டிற்கு தகவல் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.